நேரத்தில் இதனோடு இணைந்த இன்னும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். தாய்மொழியூடாக பணியாற்றும் சூழலை உருவாக்கி சமூக பிளவுகள் ஒழிக்கப்படும் என்பதாக பிரதி அமைச்சர் முனீர் முலாஃபர் தெரிவித்திருக்கிற கருத்தினையும் தினகரன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. இன, மத மற்றும் மொழி ரீதியான முறுகல்களுக்கு பிரதான காரணியாக மொழி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், எனவே தாய்மொழி ஊடாக தேவைகளை நிறைவேற்றி இந்த முறுகல்களுக்கு தீர்வு காண முயற்சிக்கலாம் எனவும் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலாஃபர் கூறுகிறார். அரச கர்ம மொழிகள் தினம் மற்றும் அரச கர்ம மொழிகள் வாரத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான விசேட ஊடகங்களால் சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்ற போதே அவரால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த 30ஆம் தேதி இடம்பெற்ற போதே அவரால் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வின் போது அவர் தெரிவித்திருந்த கருத்துக்கள் குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்துகையில், இதில் ஊடகவியலாளர்களுக்கு பிரதி அமைச்சர் சில விளக்கங்களை அளித்திருக்கிறார். அதாவது முரண்பாடுகளுக்கு பிரதான காரணியாக மொழி உள்ளமை ஆய்வில் தெரிய வந்துள்ளது. எனவே தத்தமது தேவைகளை அவரவர் தாய்மொழியூடாக நிறைவேற்றும் சூழலை அரசாங்கம் உருவாக்க உள்ளது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரே இனமத வேறுபாடுகளுக்கு எதிரான பிரசாரங்களை மேற்கொண்டது. இதன் ஆரம்பமாக மொழியை வளர்ப்போம், இதயங்களை வெல்வோம் என்ற துணைப்பொருளில் இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள உள்ளோம். தாய்மொழியூடாக தமது தேவைகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும் போது அதனை செய்து கொள்ளக்கூடிய சூழலை ஏற்படுத்துவது அரசாங்கத்தின் கடமை. 2019ஆம் ஆண்டு சுற்றறிக்கையின்படி மொழிவாரம் ஸ்தாபிக்கப்பட்டது. அந்த வகையில் கடந்த வருடங்களிலும் மொழிவாரம் நிகழ்த்தப்பட்டாலும் முழுமையான இலக்கினை எட்டியதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. எனவே வாரத்தோடு முடிந்து விடாமல் தொடர்ந்தும் தாய்மொழியூடாக பணியாற்றும் சூழலை உருவாக்கி இன நல்லுறவையும் சமாதானத்தையும் உருவாக்க ஒன்றுபட வேண்டும். இதற்காக பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். கடந்த காலங்களைப் போலன்றி நாம் எதிர்பார்க்கும் இலக்கை நோக்கி பயணிப்போம் என்பதான உறுதிமொழியினையும் பிரதியமைச்சர் முனீர் முலாஃபர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.